காலத்துல திருவாராதனை தலிகையா எடுத்து நீ திருவாராதனத்தை வந்து
திருவாராதனத்துல கிடையாது மார்கழி மாசம். அப்போ ஒண்ணு பண்ணோம், அவர் வந்து சேவிக்கிட்டோம், நாங்க அடைக்கல பத்து பிள்ளை நாங்க சேவிக்கிறோம்.
ஆஹ் இது மாதிரி எல்லாம் இந்த மாதிரிலாம் கிடையாது சார்.
அது எப்படி உதாசீனம் அதெல்லாம் முடியவே முடியாது, தவறானது.
உபதேச ரத்னமாக சேவிக்கணும். இந்த கோயில்ல வழக்கம் அவ்வளவுதான். இல்ல சார், அரை மணி நேரம் மினிமம் ஆகும் சார் எங்களுக்கு. இல்லைன்னா
நாங்க என்ன பாதியா பாடுறோம்
இல்ல இல்ல எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? அதை சொல்லுங்க, எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு அரை மணி நேரத்துல ஒரு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் ஆகும். ஆமா சார்,
முக்கால் மணி நேரம் இருக்கு. இருங்க இருங்க, முக்கால் மணி நேரம் இருக்கு. நான் ஒரு நிமிஷம்.
அரை மணி நேரம் ஆகும் சார். சேவிக்கிறது என்னன்னா சேவிக்கிறது என்னன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும் சார். அதனால தான் நீங்க எப்ப திடீர்னு நீங்க இவ்வளவு இது பண்ணுங்க.
அப்ப அந்த அரை மணி நேரம் எங்களுக்கு. அப்போ நாங்க அப்ப இது எனக்கு அரை மணி நேரம்
ஆமா சார், அரை மணி நேரம் இது ஆகும். இதெல்லாம் ஆகாதெல்லாம் எதுவும் இல்ல.
இதுல என்ன இருக்கு?
உபதேச காமன் பிரபந்தம் சேவிக்க சொல்லுங்க. இந்த கோயில்ல வழக்கம் தானே, இந்த கோயில்ல வழக்கம் தானே, காமன் பிரபந்தம் அதேதான்.
உபதேச உபதேச சார்
ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்ட சொர்க்கவாசல் சொர்க்கவாசல் திறப்புக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு வடகலை மற்றும் தென்கலைக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம், இறுதியாக போலீசார் எடுத்த எதிர்பாராத நடவடிக்கை.
நாங்க ஆரம்பிக்கிறது வழக்கமா பண்றது, நாங்க ஆரம்பிச்சோன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதை நாங்க சொல்லி முடிச்சிடறோம். அதுக்கப்புறம் அவங்க ஒரு அரை மணி நேரம் சொல்லி முடிச்சுட்டு கிளம்பிட்டோம், அவ்வளவுதான். வேற எதுவும் எதுக்கு சார்?
நாங்க மட்டும் இல்ல, புறப்பாடு வேற புறப்பாடு.
அப்ப விட்டுடுங்க சார். அப்ப நான் வேற என்ன சொல்ல முடியும்? அவ்வளவுதான், அவ்வளவுதான்
அது எப்படி சார்? அது எப்படி சார்? நாங்க வந்துட்டு என்ன இருக்கா சார்?
சரி சார்.
நாங்க பாடிட்டுங்க சார். இப்ப இதுதான் எங்களுக்கு முடிஞ்சிட்டு இருக்கோம். நீங்க பாடிட்டே இருங்க,
இல்ல சார், ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லாம் இல்லை சார்.
முடிஞ்சிடும் எங்களுக்கு. அது கூட முடிஞ்சிடும். அவன் தான் அவன் வரட்டும், எங்களுக்கு முடிஞ்சிடும் சார்.
இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகும்.
இந்த நாளைக்கு நான் பப்ளிக் டிஸ்டர்ப் இல்லை.
நான் ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
அஞ்சு நிமிஷம் எனக்கு.
காஞ்சிபுரம் ரங்கசாமி குளம் அருகே நாற்பத்தி நான்காவது திவ்ய தேசமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ புஷ்பவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோயிலில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது சொர்க்கவாசல் திறப்பதற்கு முன்பாக வடகலைக்கும் தென்கலை பிரிவினருக்கும் இடையே திடீரென்று வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. யார் முதலில் திவ்ய பிரபந்தம் பாடுவது என்பது தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதற்கு பிறகும் சமாதானமாகாததால் இருதரப்பையும் காவல்துறையினர் பாடல் பாடுவதற்கே அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவர்களை வெளியேற்றியதாகவும் தெரிகிறது. இந்த ஒரு சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.